Welcome to Om Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது என்னென்னு சொல்லி பார்த்தீங்களா, அதாவது நம்ம துறையூர் விட்டு நாமக்கல்ல செல்லும் வழியிலேயே பஸ் போகும் ரோட்டிலேயே ஒரு பத்து ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு, நீட்டான ரெண்டு, மிக மிக விலை குறைந்த விலையிலே அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட ரேட்டு பதினாலு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. நேரில் உட்காந்து நம்ம பேசும்போது நல்ல ஒரு இடங்க. அது பண்ணை வீடு, தனி கிணறு, Free E B service வசதி உடனே அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தில் மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, எல்லாமே நீலக்கரி தைலம் போட்டு நல்லா பெரிய மரமெல்லாம் வெட்டி எடுத்துட்டுங்க. இப்போ அதுலேருந்து வந்து இடக்கட்டையாக துளுத்து வந்துக்கிட்டு இருக்குங்க. எல்லாம் பார்த்தோமா அதுவுமே ஒரு பாஞ்சு அடி இருபது அடிக்கு மரம் இருக்குது. அது எல்லாமே காட்டுறோம் பாருங்கள். எல்லாம் பாருங்க, இந்த மரம் தான் நீலக்கரி தைலம் சொல்லலாம். இதுலேருந்து கீழே பெரிய மரமாக வெட்டிட்டாங்க. இது நெக்ஸ்ட்டு அதுலேருந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. ரெண்டாவது நல்ல ஒரு லேண்டுங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக தான் இருக்குது. இடத்துக்காரங்க வெளியில் இருக்காங்க. அதனால் விற்பனைக்கிறதுனால கொஞ்சம் சே பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது. நம்ம இடமெல்லாம் வா பிடிச்சிருந்து நம்ம வாங்கிட்டாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி இதெல்லாமே எடுத்துகிட்டு வேறு எது மாதிரி விவசாயம் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் இடம் பாருங்கள், தார் ரோடு சொன்னோம் இல்லைங்களா. இதில் வந்து ரூட் பஸ்ஸும் போகுது, ஏடிசி பஸ்ஸும் போகுதுங்க. டவுன் பஸ்ஸு ரெண்டுமே போகுது. ரூட் பஸ்ஸு டவுன் பஸ்ஸு போகுது. ப்ரைவேட்டு பஸ்ஸும் இது மேலே போகுதுங்க. நல்ல ஒரு லேண்டு பாருங்கள், நீட்டான லேண்டுங்க. பாருங்கள், அது எனி டைம் வந்து வண்டி வாகனம் போகக்கூடிய ரோட்டிலே தான் இருக்குங்க. தனி கிணறு, Free E B service வசதி உடனே அமைஞ்சிருக்குங்க. பத்து ஏக்கராலையும் பார்த்தா ஒம்பது ஏக்கராவும் நீலகிரி தைலம் தான் இருக்குங்க. ஒரு ஏக்கரா மட்டும்தான் அந்த காடு குத்தகை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டுங்க அவங்க மாடு கன்று வச்சுருக்காங்க. அதுக்காக வந்துங்க நம்ம அந்த தீவனத்தட்டு, சோளத்தட்டு இந்த மாதிரி பயிரிட்டு அந்த மாட்டுக்கு வந்து அறுத்து போட்டுக்கிறாங்க. நம்மளாம் இடம்லாம் பிடிச்சிருந்துங்க வாங்கிட்டாங்க. நம்ம அந்த நீலகிரி தைலம் தோப்பு பூராமே எடுத்துகிட்டு வேறு விவசாயம் நீட்டான எல்லாம் ஒரு ஃபென்சிங் போட்டுட்டுங்க, கம்பி வேலி போட்டுட்டு அழகாக ஒரு கேட்டு போட்டுட்டு நீட்டாக பண்ணிக்கலாம். பாருங்கள், ரோடு பாயிண்ட்டு பாருங்கள், இதுதாங்க. தார் ரோட்டிலேருந்து வந்தால் இவங்களோட இடம்தான். நல்ல அழகான இடங்க. ஏன்னா ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வந்து சீக்கிரமாட்ட பயன்படுத்தி கொள்ளுங்கள். இடம் பாருங்கள், அது பாருங்கள் பார்த்தீங்களா. அந்த மாதிரி டவுன் லாரி வாகனம் பஸ்ஸு எல்லாமே போகக்கூடிய இடம் தான். அப்புறம் பஸ்ஸும் போகும் பாருங்கள். அப்புறம் காட்டுறோம் பாருங்கள், அதுவுமே நல்ல ஒரு இடங்க பாருங்கள். அப்படியே தார் ரோட்லேருந்து அப்படியே கீழே இறங்கிட்டாவே அவங்க தோட்டம் தாங்க. பாருங்கள் பஸ்ஸு பாருங்கள், ஏடிசி பஸ் போகுது இல்லைங்களா. இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து ரூட் பஸ் போயிட்டு இருந்ததுங்க. நாங்கள் வீடியோ எடுக்கும்போது இடம் ஒரு நல்ல இடங்க. இது நாமக்கல் ரோடுங்க. பாருங்கள், இந்த தீவனத்தட்டு பாருங்கள், சொல்லலாம் இல்லைங்களா, தீவனத்தட்டு போட்டிருக்குங்க.
அதேமாதிரி இந்த இடமெல்லாம் இங்கே நம்ம வாங்கிட்டாங்க. ஏன்னா தார் சாலை ரோட்டில் இருக்கிறதுனால நமக்கு நல்லா ஃப்யூச்சரில் வந்து நல்லா ரீவேல்யூ ஏறக்கூடிய இடம் தாங்க. இதில் பணம் இந்த மாதிரி இடத்துல வந்து பணம் போட்டோமாங்க நமக்கு என்றைக்குமே வந்து லாஸ் ஆகாதுங்க. நல்ல ஒரு இன்கம் தரக்கூடிய இடம் தாங்க இந்த இடமெல்லாம். இந்த ரோட்டு மேலே இருக்கிறதுனால எப்போவுமே கை நன்னு அதிகமாக இருக்குங்க. கை நன்னு வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்புறம் கிணறு சொன்னேன் இல்லைங்களா, அப்புறம் கிணறு பாருங்கள். கிணறுல வந்து கல்லுக்கிட்டலாம் அவ்வளோ நீட்டாக கட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அப்படி தெப்பக்குளம் மாதிரி கிணறு, அழகான கிணறு. அது பாருங்கள், கிணறுலாம் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். மோட்ரு வந்து நார்மல் மோட்ரு தான் போட்டிருக்காங்க. கல்லுக்கிட்டு பார்த்தீங்களா, நாலு சைடுமே நீட்டாக கட்டி படி இறங்கி வர மாதிரி, கிணத்துக்கு கீழே தண்ணி வர மாதிரி படி இறங்கி போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. தண்ணியெல்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், படி பாருங்கள், அப்புறம் தண்ணியெல்லாம் பாருங்கள், மேலேயே இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு லேண்டுங்க, தண்ணி பிரச்சனை இல்லைங்க. இங்கெல்லாம் வந்து நம்ம என்ன பத்து ஏக்கருக்கு ஒரு கிணறு தான் இருக்குது. நம்ம இடம்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு போர் போட்டு நீட்டாக பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணி தொட்டிங்க அது மேலே இடம் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். என்ன ரேட் கம்மியாகல இதெல்லாம் வாங்கி போட்டாங்க. ஃபியூச்சரில் வந்து நாளுக்கு நாள் பார்த்தா நல்லா ரீவேல்யூ அதிகமாகிருங்க. நம்ம எதனாலும் செஞ்சுக்கலாம், லேண்டு போடலாம், எதுனாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி எல்லாம் தென்னந்தோப்பு அமைச்சிக்கலாம், இல்லை மற்ற விவசாயம் எதுனாலும் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு இடம் பாருங்கள், நீட்டான இடங்க பாருங்கள். இந்த சோளத்தட்டு சொன்னோம் இல்லைங்களா, இது ஒரு இடம் நல்லா இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னோடய நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. பாட்டி விட்டு பாட்டி நேரில் உட்கார வைக்கிறாங்க, பேசுங்க. பேசிட்டு நம்ம ரேட்டு கட்டுப்படியானா கண்டிப்பாக அந்த இடத்த வாங்கி போட்டுக்கலாங்க. வாங்கிட்டு எல்லாமே இந்த செடி கொடியெல்லாம் கட்டி எடுத்துட்டோமா நீட்டாக இருக்கும் பாருது. ஏன்னா பத்து ஏக்கரா இருக்கு இல்லைங்களா, நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் இடம். வாங்கிட்டு சும்மா ஃபென்சிங் போட்டு வச்சு நம்ம ரீசேல் பண்ணணுன்னா கூட இந்த இடத்துல பணத்தை போட்டோம்னா நல்ல ஒரு ரேட்டுக்கு நல்லா மாற்ற கை மாற்றலாம், நல்லா லாபம் தரக்கூடிய இடங்க இதெல்லாம். இந்த மாதிரி செட்டு ஒன்று இருக்குது மாதிரி ஆடு மாடு கட்டுற மாதிரி செட்டு ஒன்று வேறு இந்த மெத்த வீடு, தோட்டத்தில் உள்ள வீடு ஒன்று இருக்குங்க. வீடு சும்மா நார்மலான வீடு ஒன்று இருக்குங்க. அப்படி பாருங்கள், இந்த மெத்த வீடு தாங்க. வெளிலெல்லாம் பூசாமல் தான் இருக்குங்க. நம்ம இடமெல்லாம் பிடிச்சி வாங்கிட்டு நம்ம நீட்டாக பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு இடம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். Okay, thank friends.